oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சோளிங்கர் பெரியமலை யோக நரசிம்மர் திருக்கோவில் ரோப்கார் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாததால் குழந்தைகளுடன் பக்தர்கள் அவதி. அடிப்படை வசதிகளை செய்து தர கோரி சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் வீடியோ காட்சி. நூத்தி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பெரியமலையில் அமைந்துள்ள அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகளை கோரிக்கையை ஏற்று அரசு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த பிப்ரவரி மாதம் ரோப்கார் சேவை துவங்கியது. இங்கு தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் நாள்தோறும் வந்து ஸ்ரீ யோக நரசிம்மரை தரிசனம் செய்து செல்கின்றனர். இதில் நாள் ஒன்றிற்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ரோப்கார் சேவையை பயன்படுத்தி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆந்திராவைச் சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மலையிலிருந்து இறங்க ரோப்காருக்காக சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலே நீண்ட வரிசையில் குழந்தைகளுடன் காத்திருந்துள்ளனர். அப்பொழுது அங்கு பக்தர்கள் காத்திருப்பு அறையில் மின்விசிறி, குடிநீர், அமர்வதற்கான இருக்கைகள் கூட இல்லாமல் குரங்கு தொல்லையில் தவித்துள்ளதாகவும், மேலும் தரைப்பகுதியில் குரங்குகளின் கழிவுகளை கூட சுத்தம் செய்யாமல் துர்நாற்றம் வீசி வந்ததாகவும், நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்த பக்தர்கள் வேறு வழியில்லாமல் சுத்தம் செய்யாத தரையில் அமரும் சூழல் ஏற்பட்டதாகவும், இதில் குழந்தைகள், முதியோர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும், அடிப்படை வசதிகள் கூட செய்யாமல் உண்டியல் பணத்தை என்ன செய்கின்றார்கள் எனவும் கேள்வி எழுப்பி ஆலய நிர்வாகத்தின் அலட்சியத்தை அரசு ஏன் கண்டு கொள்ளவில்லை, இனியாவது பக்தர்களுக்கு பயன்படும்படி உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ஆந்திர மாநில பக்தர்கள் வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோ இப்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இனியாவது விழித்து கொண்டு செயல்படுமா நிர்வாகம் என பொறுத்திருந்துதான் பார்ப்போம்.
எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல இருந்துட்டா அண்ணா, தம்பி, தலைவாருக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து இப்போ சோளிங்கரம் தமிழ்நாட்டுல இருந்தா நம்ம த- சுவாமி டெம்பிள் யோகானந்த் யோகானந்த சுவாமி யோகா நரசிம்ம சுவாமி கோ- கோயில் கிட்ட இருந்திருக்கு.
மூணு மணி நேரம் வந்து
கோயில் தரிசனம் பண்றதுக்கு ஆந்திரால வந்து திருப்பதில வந்து வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி டெம்பிள் இங்க வந்து த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
சாப்பிடுறது நிக்கிறதுக்கு இடம் சரியில்லை, ஒரு ஃபேன் இல்லை.
சின்ன சின்ன கொ- ப- கொச- ப- பசங்கெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்க பாருங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லையே. இந்த இவ்வளோ நே- இவ்வளோ இவ்வளோ இந்த இந்து இந்து வந்து இத்தனை பேர் உண்டியில பணம் போடுறாரு. அந்த பணம் எல்லாம் வாங்கி மெயின்டெனன்ஸ் தண்ணி கொடுக்கறதுக்கு பண் இது த- பணம் இல்லையா? இந்த டெம்பிள் மெயின்டைன் யார் பண்றாரு எனக்கு தெரியாது.
முதல்ல நம்ம ஹிந்துக்காரர்கள் புத்தி நல்லா கத்துக்கணும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல இருந்த ஹிந்து ஹிந்துல அண்ணா தம்பி அக்கா தலைவருக்கு நான் என் நான் நான் வென்றிருக்க. இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் இது சரியே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பாருங்க, கீழே மூணு மணி நேரம்ல வந்து இந்த லைன்ல நிலுந்திருக்கு. சின்ன சின்ன பசங்கெல்லாம் இருக்கு, மெயின்டெனன்ஸ் இல்லை, சின்ன சின்ன ப- குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. இது கரெக்டா இல்லை. தயவு செய்து தம் தமிழ்காரு இந்த இது வந்து டெம்பிள்ல மெயின்டெனன்ஸ் மாத்தணும். ஆ இ- உள்ள போனா ஃபேன் கூட கிடையாது. ஃபேன் இருக்கு, ஆனா சுவிட்ச் கூட போட மாட்டான். ஏன்னா இவனோட இவனோட மூலம் என்னன்னா தெளிவு, இன்னொரு வாட்டி இந்த கோயிலுக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி மெயின்டைன் பண்றாரு. இந்து யாரும் டெம்பிளுக்கு கோயிலுக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி பண்ணா யாரும் ஹிந்து வரமாட்டா. அம்மா எப்படி இருக்குமா? தமிழ் தானா? தமிழ் தெலுங்கா? தமிழ் யார் யாருக்குங்க? தமிழ் தமிழ்கார யாருக்கு யார் இருக்கு? தம்- தமிழ் தானா? தமிழ் இல்லையா? தமிழ்கார யாருக்கு? நான் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்குண்ணா கோயில் டெம்பிள் மே?
ஒரே வேக்காடு, ஒரு ஃபேன் கிடையாது, தண்ணி கிடையாது, சொல்லு.
ஆ அதேண்ணா. சரி, இப்படி எலி- எத்தி எத்தனை நேரம் நீங்க உட்காந்துருக்கு?
நான் ரெண்டு மணி நேரம் ஆ.
ரெண்டு மணி நேரம். சின்ன சின்ன கொச பசங்க இருக்கு. ஆ எப்படிம்மா, எப்படி இருக்குமா? மெயின்டெனன்ஸ் இருக்காம்மா?
வேக்காடு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ.
நீட்னஸ் இருக்கா?
ஆ ஒன்று.
நான் பேட்டி கொடுக்குறேன்.
ஆ ஆ
நான் சுகர் பேஷண்ட்டு, பிபி, என்னால் ஒண்ணுமே தட தடன்னு வருது சார்.
ஆ ரெண்டு மணி மூணு மணி நேரம்ல இருந்து இங்க உட்காந்துருக்கு. ரோபோ வரமாட்டா, மெயின்டைன் ரோபோ இல்ல இங்க கிடையாது.
ஒண்ணும் இல்லை
ஆ அப்படியே போங்க.
ஆ பாருங்க பாருங்க
சாப்பிட்றதுக்கு போய் ஆனா மூணு ம-
அம்மா, உள்ள நீட்னஸ் இருக்கா? நல்லா இருக்கு. உள்ள நீட்னஸ் இருக்கா கோயில்ல?
மூணு மணி நேரமா நின்னுங்க வரோம்.
இல்ல கிளீனா இருக்கா உள்ள கோயில்ல?
இல்ல, ஒரு
கிளீன் இல்ல. நாங்க வந்து இவ்வளவு பணம் உண்டியில போட போறோம். அந்த பணம் ஒரு நாளைக்கு எவ்வளவு வரும்? என்ன பண்றாரு? குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாதா?
அதெல்லாம் நீங்க.
தண்ணி குடுக்கறதுக்கு இவனுக்கு க- இவன் கிட்ட பணம் இல்லையா? சரி, இந்த மாதிரி மீட்டிங் பண்றாரு. தயவு செய்து தமிழ்நாட்டுல மாதிரி தமிழ்நாட்டுல கொஞ்சம் தயவு செய்து சேஞ்ச் பண்ணணும். இந்த டெம்பிள்ல வந்து ஒரு ஒரு சிஸ்டம் சேஞ்ச் பண்ணணும்னு நான் திருப்பதில இருந்து ஆ இது ஆந்திராக்காரர் வந்திருக்கு திருப்பதி. చెప్పండి, మీరేం సమస్య?
Dear Stalin sir, in Yoga Narasimha Swami temple, thousands of people coming in Andhra Pradesh to here, but uh, no will be not taking care here. Three hours to waiting everybody, and small childhood people and old age people. Here have no vent- ventilation and no fan, no drinking water, no any bathroom facility. Maintenance is so worked and worked.
தயவு செய்து தமிழ்நாட்டுல டெம்பிள் எல்லாம் காப்பாத்தணும்.